om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, மயில் வாகனத்தில் உன்னை நோக்கி பார்க்க வந்திருக்கும் உன் அப்பன் முருகன் சும்மா வெறுங்கையோடையா வருவேன்? உன் வாழ்க்கையில பேரதிர்ஷ்டத்தை கொடுத்து ஏமாற்றங்கள் நிறைந்ததை மாற்றியமைச்சு ஏற்றங்களை உனக்கு கொடுப்பதற்காகவே நான் உன்னை தேடி வந்துவிட்டேன் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இப்போது மிக பெரிய அளவில் சிறப்பாக நடந்து முடிந்து உனக்கான வாழ்க்கையில நீ வெற்றியையும் பெறப்போகிறாய். எப்போதுமே சிரிச்சு நீ சந்தோஷமா வாழணுங்கிறது தானே உன் அப்பன் முருகன் என்னுடைய ஆசை. சிரிச்சு வாழணும்னா அதுக்கு எப்படி முருகா என் வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணுமே நீ கேட்காத. பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தால்தான் உன்னால் சிரித்து வாழ முடியுமா என்ன? உன்னுடைய பிரச்சனைகளை விட நீ மிகவும் வலிமையான ஆள். உன்னுடைய பிரச்சனைகளை விட நீ மிகவும் சிறப்பான, தைரியமான, திறமையான ஆள் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அத்தனையும் கடந்து வர தயாராகு. அதுவும் சிரிச்ச முகத்தோட சந்தோஷமாவே உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் ஏற்றுக்கொள். மனிதர்கள்லாம் மாறிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை பார்த்து நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் யார் எப்படி நடந்துக்கிட்டாலுமே கூட உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இரு. அதை அடையும் வரையிலும் பொறுமையாகவும் இரு. நிச்சயமா உன் விருப்பங்களையும் லட்சியங்களையும் நிறைவேற்றக்கூடிய உன் அப்பன் முருகன் உன் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி கொடுப்பேன். பசிக்கு உணவு கொடுப்பதென்பது பண்பு, மாறாத குணத்தோடு இருப்பதென்பது உன்னுடைய நடத்தை. இது இரண்டும் தான் நீ யார் என்பதை மற்றவர்களுக்கு காட்டும். பசியோடு யாராவது உன்னை தேடி வந்தா அவர்களுக்கு உதவி செஞ்சு எப்போதும் நல்லொழுக்கத்தோடு நேர்மையான ஆளாக இருக்கப்பார். எதிர்பார்ப்பு இல்லாமல் உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிச்சின்னா அது எப்போதும் சிறப்பானதாகவே இருக்கும். உன்னுடைய இயல்பான பேச்சும் யாரையும் காயப்படுத்தாத அன்பும் நிச்சயமாக உன்னை இந்த உலகத்தில் ஜெயிக்க வைக்கும் என் செல்வமே. வருத்தங்களை வாய்விட்டு கூட யாரிடமும் சொல்ல முடியாத அளவுக்கு தான் இந்த உலகத்தில் பல பேர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வருத்தங்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் பல ரகசியங்களும் மர்மங்களும் எல்லார் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒன்று இருக்கதான் செய்யும். நீ யார்கிட்டையும் எதையும் சொல்லிக்க வேண்டாம். அத்தனையும் அறிந்த உன் அப்பன் முருகன், இந்த மயில் வாகனத்தில் உன்னை நோக்கி ஓடி வந்த முருகன் உன் பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வச்சு நீ எதிர்பார்த்த வெற்றியையும் உன் வாழ்க்கையில் வரவழைப்பேன். நீ எதிர்பார்த்த அந்த விஷயம் என்பது உனக்கு சாதகமாகவே நடந்து முடியும். அவரோட மனசை மாற்றணும், நான் நினச்சது போல இது நடக்கணும்னு ஒருவருடைய முடிவுக்காக நீ எதிர்பார்த்து காத்திருக்கிறாய் தானே. நீ நினைத்தது போலவே அவருக்கு நல்ல மனமாற்றத்தை நான் உண்டாக்குவேன். உன்னை சிரிக்க வச்ச உறவுகள் தானே சில நிமிடங்கள் நீ அழுகும்படியும் செய்தார்கள். ஆனால் அள வைத்த உறவுகள் எப்போதும் உன் நினைவில் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க செஞ்ச நல்லதும் அவங்க உன்னை சிரிக்க வச்ச நிகழ்வுகளையும் நீ மறந்தே போய்விட்டாய் தானே.
இது தவறு என் செல்வமே. எப்போதுமே எதிர்மறையான விஷயங்களை தான் மறக்கணுமே தவிர நல்ல விஷயங்களை ஞாபகத்தில் வச்சுக்கணும். உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் போதும். உன்னை யாராலுமே எதுவுமே செய்ய முடியாது. சொல்ல முடியாத வாழ்க்கையில சொல்ல முடியாத பல பிரச்சனைகளை மனிதர்கள் சுமந்து கொண்டிருந்தாலும் அத்தனையும் அறிந்த உன் அப்பன் முருகன் இப்போது உனக்கான விஷயத்தை சரி செய்து முறைப்படுத்தி நீ வெற்றிகரமாய் உன் வாழ்க்கையை வாழும்படியும் செய்ய போகிறேன். நீ யாருக்கெல்லாம் பாவம் பார்த்தியோ அவங்க சரியான நேரத்தில் உன்னை பதம் பார்த்து விடுவார்கள். பாவம் பார்ப்பதும் பரிதாபப்படுவதும் நல்லதுதான். ஆனால் அதை யாருக்கு செய்யணும்னு ஒரு அர்த்தம் இருக்கிறதல்லவா? சில உறவுகள் காரணமின்றி உன்னை வெறுப்பார்கள். சில உறவுகள் காரணத்தை உருவாக்கி நீ செஞ்சது அது பிடிக்கல இது பிடிக்கலன்னு உன்னை வெறுப்பார்கள். யார் எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் காட்டக்கூடிய ஆளாக நீ இரு. செய்தவனுக்கு தானே அடுத்து ஜெயிப்போமோ என்னவோன்று பயம் இருக்கும். நீயும் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டாய். அடுத்தடுத்து வெற்றி பெறத்தான் போகிறாய். ஆனால் இதுக்கு முன்னால் ஒரு முறை தோத்தியே, அதை ஒருபோதும் மறந்துடாத. அப்படிப்பட்ட தோல்வியும் கஷ்டமும் வருத்தமும் உன் வாழ்க்கையில திரும்ப வந்துடக்கூடாதுன்னு யோசிச்சு யோசிச்சு முன்னேறி போய்கிட்டே இரு. நீ இப்போ கஷ்டப்பட்ட நாட்களையெல்லாம் கடந்து வந்து விட்டாய் என் செல்லமே. நீ தோற்று போன காலமும் முடிஞ்சு போயிடுச்சு. எப்போவுமே தோத்தவனுக்கு அடுத்து கண்டிப்பாக ஜெயிப்போன்ற நம்பிக்கை மட்டும்தான் இருக்கணும். அதை தான் நானும் உனக்கு செய்து முடிப்பேன். நீயே உன்னை ஏமாற்றிக் கொள்ளுகிற விஷயம் என்ன தெரியுமா? நீ பாசம் வச்சிருக்க எல்லாரும் உன் மேலே நிஜமாவே பாசம் வச்சிருக்காங்க நீயாவே கற்பனை செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மை அதுவல்ல என் செல்லமே. அவரவர்கள் அவர்களது குடும்பத்தையும் அவர்களது வாழ்க்கைக்கும் தான் முதலிடம் கொடுக்கிறார்களே தவிர உன்னை மூன்றாம் இடத்தில் வைத்துதானே பார்க்கிறார்கள். அத்தனை பேரையும் சகிச்சுக்கிட்டு அத்தனை பேரையும் சந்திச்சு அத்தனை பேரையும் கடந்து வாழ்க்கையை வாழத்தான் வேணுமான்னு நினைக்காத. வார்த்தைகளில் வெற்றியை பெற வேண்டும் என முடிவெடு. உன் துன்பமெல்லாம் தூசியாய் மாறும்படி உனக்கான இன்பத்தை அள்ளி கொடுக்க நான் வந்துடுவேன். எல்லா சூழ்நிலையும் படிப்படியாக மாறும். நீயும் கவனத்தோடு உன் வாழ்க்கையில முன்னேற போற. உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என் செல்லமே. எப்போது பார்த்தாலும் தோல்வியிலேயே விழுந்து கிடக்காத. பழைய தோல்வியின் சுவடுகள் எல்லாம் உனக்கு புதிய வெற்றியை நெருங்க விடாமல் தடுத்துவிடும். தோல்வியை தாண்டி ஜெயிக்க பாரு. உன்னுடைய மனசாட்சி சொல்லக்கூடிய விஷயங்களில் கவனமாக, உண்மையாக, நேர்மையாக இரு. யார்கிட்டையும் போய் உன்னை நிரூபிக்க வேண்டும் என யோசிக்காதே என் செல்லமே. எந்த இடத்துல எந்த காரணத்துக்காக யார் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் சரி, அங்கிருந்தே உன் வெற்றிக்கான உத்வேகத்தை பெற்றுக்கொள். எல்லா கெட்ட விஷயங்களிலிருந்தும் உனக்கான நல்ல விஷயங்களை மட்டும் பாரு என் செல்லமே.
பல காலமாகவே நீ நம்பி நம்பி வாழ்ந்த வார்த்தை என்ன? ஓ நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கே நடக்குது? நம்பிக்கை வைத்து நீதான் ஏமாந்து போகிறாயே தவிர சாமர்த்தியமாய் துரோகம் செய்பவர்களெல்லாம் தப்பிச்சிடுறாங்க. ஆனால் உனக்கு தான் எல்லா பிரச்சனைகளும் வந்து சேர்கிறதா? சிந்தனையோடு உன் வாழ்க்கை நிச்சயமாக புதுப்பொலிவு வரும் என்ற நம்பிக்கையோடு இந்த முருகன் என்னை நோக்கி ஓடிவா. எப்போதும் நீ எதற்காக இந்த உலகத்தில் வாழணும்னு தவறாக யோசிப்பதை விட இன்னும் இந்த உலகத்தில் நான் வாழ்கிறதுக்கும் அடைய வேண்டிய சந்தோஷத்தை பெறுவதற்கும் நிறைய வழிகள் இருக்குன்னு யோசி. இன்பம் வரும்போது அதை பற்றி யோசிக்க வேணாம். ஆனால் அது உன்னை விட்டு போன பிறகு அந்த இன்பத்தை பற்றி சிந்தனை செய்து அந்த இன்பம் மீண்டும் கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என யோசி. புரிதலும் நிதானமும் ஒரு மனிதனுக்கு சவரையாக இருக்கணும். சரியாக இல்லாமல் அது தவறாக போய்விட்டால் அதோட உன் வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் போய்விடுமென் செல்வமே. எப்போதும் எல்லா மனிதர்களையும் புரிந்து கொள்ளும் பக்குவமும் நிதானத்தோடு உன் வாழ்க்கையை ப வாழக்கூடிய பக்குவமும் உனக்கு இருந்தாலே போதும். உன்னுடைய கோபம் என்பது உன்னை நேசிப்பவர்களை கூட யோசிக்க வைக்கும். ஆனால் உன்னுடைய அன்பு என்பது உன்னை வெறுப்பவர்களையும் யோசிக்க வைக்கும் என் செல்வமே. நீ எப்போதுமே ஜெயிச்சுக்கிட்டே இருக்க மாட்டேங்கிறது உண்மைதான். அதே போல நீ எப்போதும் தோற்றுக்கொண்டுமே கூட இருக்க மாட்டாய் என் செல்வமே. எப்போ பார்த்தாலும் குழந்தைங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது காய் விடுவாங்க, பழம் விட்டு பேசிக்குவாங்க. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு தெரிகிறது காய் விடுவதும் பழம் விடுவதும் கைகளில் தான் இருக்கணும், அதுக்கு மேலே வரக்கூடாதுன்னு. ஆனால் பெரியவர்கள் என்னவோ மற்றவர்களிடம் பேசுவதையும் பேசாததையும் மனசின் மூலமாக முடிவெடுக்கிறாங்க. மனதின் மூலமாக எந்த முடிவெடுத்தாலும் அது ஆழமானதாக தங்கிவிடும் அல்லவா? எல்லார்கிட்டையும் பேசு, எதுக்காக சண்டை போடுற? எல்லாரும் நல்லவங்க தான். என்ன ஒன்று சூழ்நிலை கைதிகளாக சில தவறுகளை செய்து விடுகிறார்கள். யார் என்ன செஞ்சாங்கன்னு அவர்களுடைய செயல்களை பற்றி அலசி ஆராய வேண்டாம். மனிதர்களும் மனிதர்களுடைய குணமும் வாழ்க்கையும் முன்ன பின்ன இருக்கதான் செய்யும். அவங்க எப்படி இருந்தாலும் அவர்களின் குணத்தை புரிந்து கொண்டு அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாராகு. உன்னை விட மற்றவர் நல்லா வாழ்றான்ற எண்ணம் உன் மனசுக்குள்ள வரவே கூடாது என் செல்வமே. ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலும் துன்பம் வருவதற்கு மிக காரணமாக இருப்பதே தன்னை விட இன்னொருத்தன் நல்லா இருக்கான்றது தான். வாழ்க்கைங்கிறது ஒரு புள்ளியை போலதானே. எல்லாருக்கும் புள்ளியிலிருந்து தொடங்கக்கூடிய அது நிச்சயமாக ஒரு அழகான கோலமாக மாறும்படி நான் செய்வேன். கவலைகளை மறந்தவர்களுக்கு வாழ்க்கை என்பது பெரும் பிரச்சனைகளை கொண்ட தொடக்கப்பள்ளி. ஆனால் கவலைகளை மறக்காதவர்களுக்கு அதுவே முற்றுப்புள்ளி ஆகிவிடும். எப்போதும் கவலைகளற்ற நிம்மதியான வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு நான் உன்னை ஆசீர்வதித்து உனக்கு உதவி செய்வேன்.